அடுப்பு கிட்ட எல்லாம் போகும்போது பார்த்து போறது இல்லையா கண்ணம்மா?
அடுத்தவனுக்கு வாக்கப்பட்டு வாழ்நாள் பூரா அவஸ்தைப்படுறதை விட ஒரே நாள்ல போயிடலாம். எனக்கு இந்த சம்பந்தத்தை நிறுத்த வேற வழி தெரியல. இப்ப நிறுத்திட்டோங்கிற சந்தோஷத்துல இந்த வலி கூட தெரியல.
இனிமே இப்படி ஒரு காரியத்தை செய்யாத கண்ணம்மா.
ஏத்துக்க கூடாதுங்கிறதுக்காக தான் என் கையை எரிச்சுக்கிட்டேன். ஏத்துக்கிட்டுதான் ஆகணுங்கிற கட்டாயம் வந்தா என்னையே நான் எரிச்சுக்குவேன். இதான் பாரதி உண்மையான மருந்து.
பூங்காற்றே பூங்காற்றே பூவிடம் நீ செல்லு, காதோரம் நான் கூறும் சேதியை நீ சொல்லு. காதலர்கள் வாழ்வதில்லை கல்லறை சொல்கிறது, காதல் மட்டும் சாவதில்லை காவியம் சொல்கிறது. அடிபாரதி கண்ணம்மா மனம் கலங்குவதே நம்மா. பூங்காற்றே பூங்காற்றே பூவிடம் நீ செல்லு.